வணக்கம், balamurugankramu YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மதுரையில் 10 ரூபாய்க்கு மரக்கன்று. வெறும் 10 ரூபா தான். நம்ம வீட்டில் வைக்கிற அழகு செடிகள்லேருந்து கோயில் குளத்தில் வைக்கிறது, பொது இடங்களில் வைக்க, ஹாஸ்பிட்டல், பள்ளிக்கூடம், பொது இடங்கள் வைக்கிறதுக்கு இங்கே மரக்கன்று நிறையா இருக்குது. வெறும் 10 ரூபாயிலேருந்து இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா, நம்ம மதுரை காளவாசல்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டரில் இருக்குது. துவரிமான் என்ற ஊரில் இந்த நர்சரி இருக்குது. Naga nursery garden. அனைத்து வகை விதமான பூச்செடிகளும் மூலிகை செடிகளும் இருக்குது. தோட்டங்களில் வைக்கிறதுக்கும் அருமையான கொய்யாமா, தென்னை, பலா, சப்போட்டா, இந்த மாதிரி ஏகப்பட்ட பல ரகங்களும் இருக்குது. கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் என்னென்ன கண்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கால் பண்ணிவிட்டு நீங்கள் போய்க்கிடலாம். இந்த சுற்று வட்டாரத்துலேயே மிகவும் கம்மியான ஒரு விலையில் தர்றது இடம் நம்ம நாகா நர்சரி. இங்கே என்னென்ன கண்டு இருக்குன்னு நம்ம அண்ணன்ட்ட கொஞ்சம் கேட்போம். அவரும் இப்போ சொல்லுவார், அதையும் கேட்டுக்குங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 97 90 12 18 88. இவர் தான் அந்த அண்ணன்.
ஏதோ ஒரு ஆள்
ஆ வணக்கம்.
வணக்கம். நாகா நர்சரி கார்டன், துவரிமார்.
பேர் என்ன? ஓரிமா. சரிங்க சார்.
பூச்செடிகள்ல நாட்டு ரோஸு, செம்பருத்தி, மல்லிகை, பாரிஜாதம், முல்லை, பிச்சி.
ம் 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 ம்
செம்பருத்திலே வந்து நாட்டு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, ரோஸ் கலர் செம்பருத்தி, இட்லி பூ, இந்த மாதிரி பூச்செடிகள், நீ சின்ன நந்தியா, ஒத்த நந்தியாவட்டை, அடுக்கு நந்தியாவட்டை, இந்த மாதிரி பூச்செடிகள் எல்லாமே வந்து 10 ரூபாய்க்கு தான்.
ம் ம். சரி சரி, சந்தோஷம்.
அதே மாதிரி மூலிகைகளும் ஒரு 15-20 விதமான மூலிகைகளும் 10 ரூபாய்க்கு தான் கொடுக்கும்.
ம் ஓகே.
பழக்கன்று, நாட்டு பழக்கன்றுகள், சிவப்பு கொய்யா, வெள்ளை கொய்யா, மாமரம், பலாமரம், கருப்பு திராட்சை, சின்ன நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், பொடிக்காப்புளி, இந்த மாதிரி பழ மரங்கள் எல்லாம் 10 ரூபாய்க்கு தான் கொடுப்போம்.
ம் ம் ம்
கோவில் மரங்கள், வில்வம், காசு வில்வம், மகிழம், துளசி, இந்த மாதிரி கோவில் மரங்களும் 10 ரூபாய்க்கு தான்.
ம் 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 ஓகே.
இதுல கலர் செடிகள் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா?
ம் ம்
ஒரு 50-60 விதமான கலர் செடிகளும் பூச்செடிகளும் வெளியே மொத்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம். 20 ரூபாய்க்கு தான் கொடுப்போம் அது எல்லாத்தையும்.
இதில் அழகா இருக்கிற கலர் இலைகள் இருக்குது. அதே மாதிரி பூக்கிற இட்லி பூ வெரைட்டி நாலு நாலு வெரைட்டி இருக்குது. பட்டன் ரோஸு ரெண்டு வெரைட்டி இருக்குது.
ம்.
பூக்கிற பூக்கிற கலர் செடிகள் இருக்குது. கலர் கலராக இலைகள் உள்ளது இருக்குது.
ம்.
இது வந்து மர ஆர்வலர்களுக்கும் இயற்கை ஆர்வலர்களுக்கும் மாடி தோட்டத்துக்கு எல்லாமே தொட்டியில வச்சுக்கலாம். தரையில வைக்கணுன்றது தரையில வைக்கிறவங்க தரையில வச்சுக்கலாம், இடம் இல்லாதவங்க தொட்டியில வச்சுக்கலாம். அந்த மாதிரி அமைப்புல தான் எல்லாமே இருக்குது.
சரி.
இது எல்லாருமே பயன்படுத்தலாம். இது போக 3 அடி உயரம் 4 அடி உயரம் மரங்கள் எல்லாமே இடுப்ப மரம், கொய்யா மரம், புங்க மரம், இது எல்லாமே வந்து 20 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ம். ம். தோட்டத்துக்கான மரங்கள் இருக்குங்களா? அந்த தோட்டம் வைக்கிற மாதிரி மாமரம், கொய்யா அந்த மாதிரி.
ஒட்டு கன்றுகள் எல்லாமே வந்து நாங்கள் மொத்த விலைக்கு தான் கொடுக்குறோம்.
ம்.
இப்போ வந்து 6 மாசத்துல காய்க்கிற கொய்யா, வெள்ளை கொய்யா, சிவப்பு கொய்யா, பிங்க் கொய்யா எல்லாம் நாங்கள் 50 ரூபாய்க்கு தான்.
ம். ம். சந்தோஷம்.
6வது மாதம் காய்க்கிறோம்.
ம். ம்.
இந்த மாதிரி எல்லா ஒட்டுக்கன்றுகளும் கொடுக்குறோம். சிவப்பு சீத்தா,
ம்.
வாட்டர் ஆப்பிள், 2 சீசன் காய்க்கிற பழம், பண்ருட்டி பழம், இமாம் பசந்து, இந்த மாதிரி கன்றுகள் எல்லாமே ஒட்டுக்கன்றுகள் மொத்த விலைக்கு தான்.
ம். ம். சரி.
இது போக டிம்பர் மரங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 அடி உயர வேங்க மரம், 3 அடி உயர ரோஸ் வுட்டு, 2 அடி உயர மகாக்கனி, இந்த மாதிரி உயரமான மரங்களே 10 ரூபாய்க்கு தான்.
ம். ம்.
டிம்பர் மரங்கள் 10.
உயரம்னா எவ்வளோ ஹைட் இருக்கும்?
அதான் ஒரு 2 to 3 அடி உயரம், அதுவே 10 ரூபாய்க்கு தான்.
ம்.
இதுல என்ன உயரமா நட்டீங்கன்னா உங்களுக்கு பழுது இருக்காது.
சந்தோஷம். ம்.
ஒரு மரம் நட்டா இன்னொரு மரம் வரும்.
ஓகே.